ஏய்
என்னடா கல்தூண் மாதிரியே நிக்கிற?
உன்னை பார்த்த உடனே தான் ஆளு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கியா?
அப்படியெல்லாம் சொல்லாத.
12 மணி கேஸ் மாதிரி இருக்கா ஆளு பார்க்கறதுக்கு.
பாத்தியா பின்னாடி வந்து தர வர்றாரு. சும்மா சொல்லக்கூடாது மச்சான்.
சும்மா சொல்லக்கூடாது.
இந்த ஊர் மச்சான்ட்டெல்லாம் கேட்டு பாருங்க.
என்னென்ன?
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்துல நம்புறோம் தெரியுமா?
ஆ அப்படியா?
எதுக்கு பேர் தான் போச்சுடா, அதுவும் போச்சுடா. பேச சாவடிச்சிருக்கிறான் அந்த காமெடியை.
ஆ
காமெடி பேசுறதாடா மெனக்கெட்டு நான் வந்திருக்கிறேன்.
இதுக்கு பேர் தான் அடக்கம். அடக்கம் என்ன 1 கிலோமீட்டர் இருக்கு.
அளந்து பாரு, 1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ எங்க ஒடுக்கத்தை காட்டு.
ஒடுக்கத்தை காட்டவா? இதுக்கு பேர் தான்.
என்னடி என்னமோ தெரிச்சு ஓடுனுச்சு. என்னது என்னடி தெரிச்சு ஓடுனுச்சு?
யோ மச்சான் கொடுத்துரு மச்சான். எங்க எங்க முன்னாடி உட்காந்துருக்காரு, கொடுத்துருங்க. வரும்போது ஒன்று கேட்டீங்கல்ல, கல்கோனா உள்ள வச்சிருந்த நேரம் மாமனை பார்த்து போயிருச்சு ஐயா.
என்னது? ஆட ஆமா, என்ன உள்ளே கட்டி கட்டி வச்சிருந்த?
ஆமாங்க.
ஆ ஆ நாங்கெல்லாம் பாட்டு பாடினோம், அவங்கெல்லாம் வாய்ச்சாங்க, அவங்கெல்லாம் டான்ஸ் ஆடினாங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்படியா?
ஆமாம், உனக்கு பாடவெல்லாம் தெரியுமா?
நானும் ரெண்டு பாட்டு பாடவா? என்ன இப்படி கேட்டுப்பிடிங்க?
ஆ எங்க பாடி காட்டு.
அருமையா பாடுவாங்க. நம்ம யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமாம், நம்ம இசை புயல் ரெட்டையாளம் வெங்கடேஸ்வரர் அவங்க கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
நம்ம ரெட்டையாளம்.
ஆமாம், நாரதர்.
ஓஹோ, அவருக்கு ரெட்டையா? நம்ம ரெட்டையாளம் எம் வெங்கடேஷ் மச்சானுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், எப்படி பாடணும்?
அப்படின்னா எப்படி பாடணும்? பயங்கரமா பாடணும்ல.
ஆமாம்
அவர் நாரதர்ல பயங்கரமா பக்தி பாட்டு பாடுவார் தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் என்ன மாதிரி பாட முடியுமா?
நீனும் பக்தி பாட்டெலாம் பாடுறியா?
சூப்பர் பாட்டு வச்சிருக்கல, அருமையான பாட்டு.
ஆ எங்க பாடு பாடு பாடு
கையெடுத்து கும்பிடு படாருன்னு. சாமியை கண்ணை மூடு, கண்ணை மூடு, கையை மேல தூக்கு படாருன்னு. சாமி பாட்டு பாடவா?
பாடு பாடு.
ஓகே.
ஆ கையை தூக்கினா மைக் யார் பேசுகிற?
கையெடுத்து கும்பிடு படாருன்னு.
உங்கள் புருஷனே பேசுவேன்.
கையை பையன் புரிச்சா அப்புறம் வருவான்.
ஆ ஆ ஆ சரி.
நீ கையை கண்ணை மூடு. கல்லா குலா முண்டே.
என்னது
சாமி பாட்டுங்க.
சாமி பாட்டினா முண்டாண்டான்னு பேசுகிறேன்.
ஐயோ, மலையாளத்தில் பாடியிருக்காங்க.
அப்படியே மலையாளத்தில் மலையாளத்தில் என்ன எப்படியா பாடியிருக்காங்க?
ஆமாங்க.
எங்க
குலா குலா குண்டே.
என்னடி இது பாட்டு?
பாட்டு கேட்டது இல்லையா?
கேட்டது இல்லையே.
சுந்தர வடிவேலனே வடிவேலவா ஏழு மயிலேறி வாவா. எப்படி பாட்டு?
எப்படி பாட்டு? நல்ல பாட்டு.
ஆனால் அந்த பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது மச்சான்.
ஆ
வந்தவொடனே என் மச்சான் ஒரு பாட்டு சொல்ல சொன்னாங்க.
என்ன பாட்டு?
ஒரு சின்ன மச்சான் நேராக வீட்டுக்கு வந்தார்.
ஆ வீட்டுக்கு வந்து சரி, என்ன பாட்டு?
இப்படி தான் பாடணும்னு சொல்லியிருக்காரு. எத்தங்க தங்க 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 butterfly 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 butterfly.
அங்கே ஆட்டத்தை பார்த்தியா அவனுக்கு?
என்னடா அவனுக்கு காலோட சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஆடுது.
அவங்கள ஃபுல்லாக பாருங்க அந்த கேஸு.
தங்க தங்க தங்க. எப்படி மச்சான் பாட்டு?
இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் உள்ள பாட்டு இல்லை இதெல்லாம்.
இதை விட ட்ரெண்டிங்கா ஒரு பாட்டு வந்திருக்கேன்.
என்ன பாட்டு?
சூப்பர் பாட்டு.
என்ன பாட்டு?
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மாமியாருக்கு வாய் கொழுப்பு, மைக்க புடி மாமனார்
மாமனாருக்கு நாய் கொழுப்பா?
மைக்க புடி மாமனார்
மைக்க பொடி மாமனார.
மச்சான்.
ஓ வேணாம்.
இந்த பாட்டெல்லாம் இப்ப வேணாம் மச்சான். நான் ஹிந்தி பாட்டுக்கு மாறலான் இருக்கேன்.
ஆமா ஹிந்தி பாட்டு.
ம் ம் என்ன அப்படி கேட்டு பிடிக்க?
ஹிந்தி பாட்டுலாம் தெரியுமா? ஆ
நக்கி போலோ நக்கி போலோ புழுக்குதோ புழுக்குதோ நக்கி போலோ.
நக்கி போலோ அடுத்து என்னமோ சொன்னீங்க, என் காதுல என்னமோ வேற மாதிரி விழுந்து.
கேட்டது இல்லையா? ஓ நக்கி போலோ நக்கி போலோ நக்கி போலோ நக்கி போலோ புழுக்குதோ புழுக்குதோ.
இந்த பாட்டெல்லாம் நீ தாண்டி கேட்டிருக்கீங்களா?
கேட்டது இல்லையா?
இல்லை, நான்லாம் அந்த பாட்டெல்லாம் கேட்கலையே.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியும்.
அதனால தான் மெனக்கட்டு ஒரு பாட்டு.
என்ன பாட்டு?
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
யாருமே பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
ஏன் வெங்கடேஷ் மச்சான கொச்சனம் மெனக்கட்டு நாங்க ரூம் போட்டோம் அறந்தாங்கில.
எங்கே?
நானும் நாயனக்காரரும் ரூம் போட்டு டியூன் படிச்சிருக்கோம். நான் பாடின உடனே எல்லாரும் கை தட்டணும். என்ன?
அதான் அரை மணி நேரம் லேட்டோ.
ஆமா மச்சான். மச்சான் அந்த 5:45 சுத்தி ஞாபகம் வச்சிருக்கீங்களா? படான்னு படான்னு வாசிக்க. சா தவிழ்காரரே ரீ கோ மா. அது மறந்துட்டீங்களா? என்னடா நாய் நக்கிற மாதிரி கேக்குது.
ஊட ஆட்டுக்குட்டி அவுத்து விட்டாங்க யாரோ.
மச்சான் நீங்க 5:45 தவளைக்காரர் நல்லா இருக்கிறியா?
தமிழக்கார மொழியே சரியில்லையே.
வர வர இளம வலிஞ்சுக்கிட்டே இருக்க. என்ன காரணம்? எங்க போய் சிக்கிறானோ தெரியலையே. தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி மாட்டிட்டான்டா. என்ன நான் சொன்னேன்? நம்ம நக்கரி நக்கரின்னு வாசிக்கிறீ என்ன? மறைந்திருந்து பார்க்கும் மருமமன்னே. தகுதிமி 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 தாதிமி தா தகு தகுச்சுனு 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 தா நொக்கு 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 நொக்கு. நல்லா வாசிக்கிற போல இருக்க. நொக்குன்னு சொன்னா குமீர்னு அடிக்கிறீங்க. இப்போ எப்படி வாசிக்கிறீங்கன்னு பார்க்குறேன். நொக்கு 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 நக்கு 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 புழு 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 வாசி மச்சான். அதை பார்த்தியா மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? அந்த பாடம் நீங்கள் 3 மணிக்கு வரீங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் 5:45 பிடிக்கிறீங்க. கீபோர்டுக்காரர I love you. வழக்கம் போல 13 பிடிங்க. பேடுக்கார மச்சான் என்ன பிடிக்கிறீங்க, நான் உங்களை பிடிக்கிறேன். இப்போ பாட போறேன். இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்தில் யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
நான் பாடின உடனே எல்லாரும் கை தட்டணும். என்ன ரெடி மச்சான்? நான் என்ன மச்சான் பிடிங்க. Ready ready. 1 1 2 2 3 3.
ஏய் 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 ஏய், இந்தாரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பாட்டு பாடினேன்.
பாட்டு பாடினியா? என்ன ஒண்ணுமே கேட்க பாட கேட்கலையே.
கேட்கல. இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டுனா அந்த ஒரு பாட்டு தானே இருக்கு. நல்லா ஜோரா கை தட்டுங்க தா. ஒரு பாட்டு கூட சரியில்லையா?
சரியில்லை.
அப்ப நீங்க தான் பாடுங்களேன்.
எனக்கு முன்னாடியே வந்துச்சு. நீ பாடினதுனால கொஞ்சம் நான் இது போட்டு
கொஞ்சம் கேப் அடப்பு விட்டுருந்துச்சோ. குச்சியை விட்டு குத்தி பார்ப்போமா?
அப்பா ஏய்
நீங்க பாடுங்க, உங்களுக்கு எதிர்பாட்டு போடுறேன்.
பாடவா? நான் பாடி காட்டவா? பாடி காட்டவா?
போடுறீங்களா?
பாட்டு பாடவா?
பாடுங்க.
உன் கதவை சாத்தடி
உனக்கு விளக்கமா தடி.
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
No inspector please come to the point. பாடுங்க.
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
மனசு மயங்கும், என் புட்டு இருக்கும்.
மசுர பொடுங்கும்,
அவ்வளோ இருக்கு. சரி, உனக்கு இந்த பாட்டெலாம் பிடிக்கல?
பிடிக்காது.
புது பாட்டு, லேட்டஸ்ட் சினிமா பாட்டு. ஆமாம். ஆனால் உள்ள ஏதோ ஏதோ பேசிக்கிருந்தியாமே, ஏதோ திமிரா திமிரா எடுத்து போய் பேசிக்கிருந்தியாமே.
என்ன பேசினே?
என்ன சீதாராமெல்லாம் ஒரு பாடகரா, விஜய்லாம் ஒரு பாடகரா, இவங்கெல்லாம் என்ன பாடுறாங்க?
பின்ன என்ன மாதிரி பாட முடியுமா?
ஏ இப்படி ஏதோ திமிரா பேசிக்கிருந்தியாமே.
இல்லை மச்சான், உள்ள உங்க ஏக்கத்துல தான் பாடினேன்.
அப்படியா? உனக்கு எனக்கும் போட்டி. இப்போ சினிமா பாட்டு இப்போ தான் போட்டியே ஆரம்பிச்சிருக்கு.
என்ன?
ஆமாம். இந்த போட்டியில் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஆளுக போல என்னை பார்த்தா அத்தாங்க எனக்காண்டி கை தட்டுங்க பார்ப்போம்.
இவங்க ஜெயிக்கிறவங்க கை தட்டுங்க.
எனக்காண்டி கொஞ்சம் பேர் கை தட்டுறாங்க.
எனக்கு கை தட்டினாங்கல்ல, நான் பாடின அப்புறம் தான் கை தட்ட சொன்னேன்.
எங்கே கை தட்ட சொல்ற நீ?
நான் பாடின அப்புறம் தான் நீங்களாம் கை தட்டணும்.
சரி அண்ணா, அஞ்சு அண்ணா அஞ்சு அஞ்சு.
ஓகே, அஞ்சு பிடிக்க.
கூடி அருவி கொட்டுதே அடியம் மேட,
ஆஹா,
அதை தேடி உசுர முட்டுதேனத ஒன்னாட, மழை கோவில் விளக்காக ஒளியா வந்தவட, மனசோடு தொலை போட்டு எனையே கண்டவட, கண்ண மூடி கண்ட கனவே அடு ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
வாவ்.
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கைதட்டுங்க, கைதட்டுங்க, நம்ம ஜெயிச்சாச்சு, கைதட்டுங்க. நான் ஜெயிச்சிட்டேன்.
ஆஹா, இவ்வளோ பிரமாதமா படிட்டீங்களா மச்சான்?
ஆ ஆமா, நீ பாடு.
எட்டாம் சுதியை பிடிச்சிங்க.
நான் 5.
எங்க பிடிங்க குஞ்ச படாருன்னு 13 பிடிக்கிறீங்க. பாடவா மச்சான்?
பாடு பாடு பாடு. ஆ என்னது சுதி சேர்க்குறீங்களோ?
பிக்கப் பண்ணி பார்க்குறேன் மச்சான். பாட்டு ம்.
ஆ ஆ சரி.
அடிக்கோடி அருவி கொட்டுதே, அடிக்கோடி அருவி கொட்டுதே, அடி கொம்மால.
ஆ ஆ பாடு. கோடி அருவி கொட்டுதே.
என்ன அப்புறம் அடிக்கிறீங்க சும்மா சும்மா?
ஆ நீ என்ன ஒழுங்கா பாடுறியா?
ஏன் தப்பாவா பாடுனே?
ஆ அப்புறம் என்ன கரெக்டாக பாடின?
பின்ன எப்படி பாடணும்?
கரெக்டாக பண்ண. கோடி அருவி கொட்டுதே எம்எல்ஏன்னு பாடானே.
ஆ? கோடி அருவி கொட்டுதே கொம்மால.